அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, இறைவன் தந்த மகிழ்ச்சியை யாரும் தட்டி பறிக்க முடியாது. இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 23-25 மற்றும் அதிகாரம் 4, 5, 6. நீங்கள் செய்கின்ற அனைத்து வேலைகளையும் மனிதருக்காக அல்ல, ஆண்டவருக்காகவே செய்கிறீர்கள் என உணர்ந்து உளம் மாறச் செய்யுங்கள். அதற்கு கைமாறாக ஆண்டவர் உங்களுக்கு உரிமை பேறு அருள்வார் என்பது தெரியும் அல்லவா? நீங்கள் உங்கள் ஆண்டவர் கிறிஸ்துக்காகவே வேலை செய்யுங்கள். ஏனெனில் ஆள் பார்த்து செயல்படாத கடவுள் நேர்மையற்றோருக்கு அவரது நேர்மையற்ற செயலுக்கேற்ற பயனையே கைமாறாக அளிப்பார். Praise the Lord. ஏனென்றால் ஆண்டவர் ஆள் பார்த்து எதுவுமே செயல்படுவதில்லை. நாம் என்ன செய்கிறோம், எதை எப்படி செய்கிறோம், எண்ணத்தை கொண்டு பிறரை வாழ வைக்கிறோம், சொற்களாலா, செயல்களாலா, பொருட்களாலா, அப்படி எல்லா வகையிலும் இருக்கிறது அல்லவா? யாரை எப்படி காயப்படுத்துகிறோம், எந்த அளவுக்கு கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம், எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால்தான் அவர் எல்லாவற்றையும் உற்று நோக்குபவர், ஆள் பார்த்து எதுவுமே செயல்படுவதில்லை என்று சொல்கிறார். அப்படி ஆள் பார்த்து செயல்படாதவர் நாம் என்ன செய்தாலும் அதற்குண்டான கைமாறை அவர் நமக்கு தருவார். ஏனென்றால் அவர் நேர்மையுள்ளவர்களுக்கு நேர்மையானதையும் நேர்மையற்றவர்களுக்கு நேர்மையற்றதையும் அவர் செய்வார். செய்ய வல்லவர் அவர்தான். அதுபோல் அதிகாரம் 4, 5, 6 பாருங்க. திருச்சபை சேராதவர்களிடம் ஞானத்தோடு நடந்து கொள்ளுங்கள். காலத்தை நன்கு பயன்படுத்துங்கள். உங்கள் பேச்சு எப்பொழுதும் இனிதாயும் சுவையுடையாயும் இருப்பதாக. ஒவ்வொருவருக்கும் தகுந்த மறுமொழி அளிக்க நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். Praise the Lord. திருச்சபையை சேராதவர்களிடம் நான் ஞானத்தோடு நடந்து கொள்ளுங்கள். அன்னை மரியாளை பற்றி குறை கூறுபவர்களிடம் நம்மளை ஞானத்தோடு நடந்து கொள்ள சொல்கிறார். ஏனென்றால் காலத்தை நன்கு பயன்படுத்துங்கள். உங்கள் பேச்சு எப்போதும் இனிதாயும் சுவையுடையாதும் இருக்க வேண்டும். அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் கரெக்டாக இருக்கணும். அவங்க ஒன்றை கொண்டு ஒன்றை திரிச்சு கூறுவாங்க இல்லையா? ஆனால் நாம் அப்படி இல்லை. தாயின் வழி வந்த பிள்ளைகள் இல்லையா? அப்படி இந்த தாயின் வழி வந்த பிள்ளைகள் எல்லாமே அன்னை மரியாள் நமக்கு என்ன பாடம் கற்பிக்கிறார்களோ அதன்படி தான். நம் பெற்றோர்கள் நமக்கு சிறுவயதாக இருக்கும்போது எப்படி சொல்லித் தருகிறார்கள், அதன்படி தானே நாம் நடக்கிறோம். நல்லதை சொல்லும்போது நல்லதாக நடக்கிறோம், தேவையற்றதை சொல்லும்போது தேவையற்ற பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். நல்லதை சொல்லி நடக்கும்போது நாம் நிறைவாக இருக்கிறோம் அல்லவா? அந்த நிறைவு தான் இறைவன் கேட்கிறார். அப்போ திருச்சபை சேராதவர்கள், இறைவார்த்தை அப்படிதான் சொல்லுது, நான் திரித்து கூறவில்லை, இறைவார்த்தை அப்படிதான் சொல்லுது. திருச்சபை சேராதவர்களிடம் ஞானத்தோடு நடந்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்மை விட்டு பிரிந்தவர்கள், அவர்கள் அன்னை மரியாளை அவமதிப்பவர்கள், அவர்களோடு நாம் சேர வேண்டாம் என்று அழுத்தம் கொடுக்கிறார் இறைவார்த்தைக்குரியவர், எழுதியவர் இல்லையா? அப்போ நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஞானத்தோடும் நுண்ணறிவோடும் விவேகத்தோடும் நாம் நடக்க வேண்டும். அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு நாம் தூய ஆவியானவர் அழைத்தால் தக்க பதில் தருவார். அதுக்கு என்ன பதில் அவங்களுக்கு கொடுக்கணும்னு அவங்க நம்மளை மனமாற்றத்திற்காக கூப்பிடுவாங்க. ஏன்னா நம்மளை மட்டும்தான் கூப்பிடுவாங்க, மற்ற யாரையும் கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா மாதா பிள்ளைகளில் நம்ம சொல்லுவாங்க, கூப்பிடுவாங்க. அதெல்லாம் உணரவே மாட்டாங்க அவங்க. அவங்களுக்கு ஆள் சேர்க்கணும். இவர் வந்து ஆண்டவர் வந்து ஆள் பார்த்து செயல்படுறார் அல்ல, அவருக்கு கூட்டம் வேண்டாம், 2 பேர் இருந்து ஜெபிச்சாலே போதும். அந்த இடத்துலையே ஆவியின் பிரசன்னம் நமக்கு நிறைந்து கிடைக்கும். நாம் எப்படி இருக்கிறோம்? இறைவனோடு இணைந்திருக்கிறோமா? அன்னை மரியாளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? ஜெபமாலை சொல்கிறோமா? சிந்திப்போமா? அவரிடம் இறைஞ்சுவோம். எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்கப்பத்திற்கு அளவே இல்லையாம் ஆண்டவரே. அப்பா, எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. எது நடந்தாலும் நீர் உற்று நோக்குவர். எங்களுக்கு எது நன்மை செய்ய வேண்டும் என்று உமக்கு தெரியும் ஆண்டவரே. எங்களுக்கு ஞானம், நுண்ணறிவு, நுண்மதி, விவேகம் அனைத்தையும் தந்து தூயாவின் வல்லமை கொண்டு எதை செய்தாலும் நல்லதே செய்யும்படி எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இந்த வழிநடத்தல் எங்களுக்கு நீ தர வேண்டும் என்று எங்கள் அனைவரையும் உம்முடைய முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த முழுமைக்கும் நீர்தான் காரணம் என்று எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அதனால் நீரே எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து எங்களை ஒன்று சேர்த்து நிறைவுபடுத்த போகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி உம்முடைய இரக்க பெருக்கத்துக்குள் எங்கள் அனைவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.